தித்திக்கும் தேன் தமிழை ஊட்டிக் கொண்டிருக்கின்ற என்னினிய தமிழன்னையை சிரம் தாழ்த்தி வணங்கியவளாக, தமிழ் செம்மொழி மன்ற தலைவர் அவர்களே, நிர்வாகிகளே மற்றும் இங்கு கூடியிருக்கும் சான்றோரே, பெரியோரே, புலவர்களே, கவிஞர்களே, சகபாடிகளே, அனைவருக்கும் சிறியவளின் முதற்கண் வணக்கம். நான் கலை என்னும் தலைப்பில் 2 நிமிடங்கள் ஒரு பதிவினை தர உங்கள் முன் வந்திருக்கின்றேன். தமிழில் கலை, கலாச்சாரம் என்பன முக்கிய அம்சமாக விளங்குகின்றது. கலைகள் தகவல் பரப்பும் ஊடகமாகவும், கலாச்சார பாலமாகவும், பழக்க வழக்க பண்பாட்டு பெட்டகமாகவும் திகழ்கின்றது. கலை என்பது மன உணர்வுகளின், மனித ஆக்கத்திறனின் வெளிப்பாடாகும். சமூக வளர்ச்சிக்கும் மன எழுச்சிக்கும் சிறந்த கருவியாக கலை விளங்குகின்றது. கலைகள் பொழுதுபோக்கு அம்சமாக இருக்கின்ற போதிலும் மன வளர்ச்சிக்கும் உடல் வளர்ச்சிக்கும் வளம் சேர்ப்பனவாகவும் சமூக முன்னேற்றத்துக்கு உரம் சேர்ப்பனவாகவும் அமைகின்றது. பிரதேசத்துக்கு பிரதேசம், அதாவது ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு விதமான கலைகள் உள்ளன. ஒயிலாட்டம், கோலாட்டம், கரகாட்டம், காவடியாட்டம், கும்மி, வில்லுப்பாட்டு, தெருக்கூத்து, பாவைக்கூத்து, பொம்மலாட்டம், சிலம்பாட்டம், களரி, தேவராட்டம், மயிலாட்டம், குதிரையாட்டம், உரியடி, குறவன் குறத்தியாட்டம், துடுப்பாட்டம், புலியாட்டம், தப்பாட்டம் போன்றவற்றை இங்கே குறிப்பிட முடியும். இவற்றில் சிலவற்றை நான் சிறுவயதில் நேரிலே கண்டதும் உண்டு. தற்போது இவற்றை இங்கு காண முடிவதில்லை. தற்போதைய சமூகத்தினர் அப்படியென்றால் என்ன என கேட்கின்றனர். தமிழரின் பண்பாட்டு கலைகளான இவை அழிந்து வருவது மனவேதனை அளிக்கின்றது. ஏன் அண்மையில் கூட கூத்து நெறியாள்கை செய்பவரிடம் நான் வினாவிய போது அவர் கூறினார், இன்றைய கால இளைஞர்கள் இவற்றில் நாட்டம் இல்லாமையினாலும் நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் காரணத்தினாலும் இக்கலைகள் அழிந்து வருவதாகவும் மட்டக்களப்பு கலைஞர் ஒருவர் கூறியிருந்தார் எனக்கு. அதோடு கூத்து கலைஞர்கள் பலர் பெரும் சவால்களையும் எதிர்ப்புகளையும் இதை வளர்த்தெடுப்பதில் முகம் கொடுத்து வருவதாகவும் கூறியிருந்தார். இருந்த போதிலும் கலைஞர்கள் கூத்து போன்ற கலைகளை அழிய விடாது தற்போது பள்ளி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருவதாகவும் கூறியிருந்தார். எது எவ்வாறு இருப்பினும் ஆலயங்களில் காவடியாட்டம் இன்றும் இருந்து வருவதை காண முடிகின்றது.
சமய உணர்வை வெளிப்படுத்தும் கலையாக காவடியாட்டம் திகழ்கின்றது. காவடி தண்டை கொண்டு ஆடுவதால் பார்ப்பதற்கு ரசனை மிக்கதாக இருக்கின்றது. பக்தர்கள் தங்களின் வரங்கள் விருப்பங்கள் நிறைவேற வேண்டும் என எண்ணி விரதமிருந்து இறைவனிடம் நேர்ந்து நேர்த்தி பலித்ததும் அந்த கோயிலில் இறைவனுக்கு காவடி எடுத்து ஆடுகின்றனர். பறவை காவடியும் இங்கு ஆடப்படுகின்றது. காவடியாட்டம் கலைத்திறனும் ஆடல் நுட்பமும் நிறைந்திருக்கின்றது. எது எவ்வாறு இருப்பினும் தமிழரின் வளர்ச்சிக்கு கலைகளின் பங்கு அளப்பெரியது. இக்கலைகளை திட்டமிட்டு அழிக்கும் நோக்கில் சிலர் ஈடுபட்டு வருவதனையும் இங்கு காணக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியில் அண்மையில் நடந்த சம்பவம் ஒன்றினை கூறிக்கொண்டு மனவேதனையுடன் விடைபெறுகின்றேன். கலைகளை வளர்த்தெடுக்கும் நோக்கில் ஒரு பதிவினை தந்திருந்தார் ஒருவர், ஏனையவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுமாறு. நான் அப்போது இருந்த மனநிலையில் இந்த ஆட்டங்கள் எனக்கு தேவையற்ற பதிவே என்று பதிலளித்துவிட்டு வேலை ஸ்தலத்துக்கு விரைந்து விட்டேன். இன்று அந்த பதிவு என் கண் முன் நிழலாடியது. காலை வேளையில் ஏனையவர்களுக்கு பகிர்ந்திருந்தேன் அந்த தகவலை உடனுமே. எங்களுடைய சிறு அக்கறை இன்மை தான் இந்த கலைகள் அழிவதற்கு வித்திடுகின்றது என்று கூறி மனவேதனையுடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.